தேவனுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான தலைப்பு, ரட்சிப்பை பெற்றவனின் பாவ வெறுப்பும் மீட்பின் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளுதலும். இன்றைய நாளுக்கான தலைப்பு, ரட்சிப்பை பெற்றவனின் பாவ வெறுப்பும் மீட்பின் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளுதலும். வேதாகமம் இவ்வாறாக கூறுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளிருந்தால் புதிதாய் படைக்கப்பட்டவனாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று இரண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் காணலாம். இரட்சிப்பின் அனுபவத்தை அடையாளம் கண்டுகொள்ள முடியுமா என்றால் நிச்சயமாக முடியும். எப்படி? முதலாவது, மீட்கப்பட்டவன் தூய ஆவியானவர் மூலமாக இருதயத்தில் உண்மையான சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள்ளுகிறான். ஆண்டவருடன் சமாதானமானவன் கடவுளுடைய சமாதானத்தை பெறுகிறான். அது உலகம் தர முடியாத சமாதானம். பாவத்தின் பாரம் நீங்கி குற்ற உணர்வு அற்றவனாகிறான். அவன் இருதயம் நன்றியால் நிறைகிறது. நன்றி நன்றி என்று பரவசத்துடன் கடவுளை புகழ்கிறான். மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகத்தில் உள்ள தூதர்களிடையே மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும் என்றால் பூலோகத்தில் அவனை சுற்றியுள்ள தூதர்கள் எப்படி இருப்பார்கள்? சிந்தியுங்கள். இரண்டாவதாக, அவன் பாவத்தை வெறுக்க துவங்குகிறான். விருப்பமாய் முன்பு அவன் செய்து வந்த பாவ செயல்கள் இப்போது அவனுக்கு வெறுப்பாய் தோன்றுகின்றன. பேரின்பம் பெற்றுவிட்டதால் சிற்றின்பத்தின் நாட்டமில்லை. இப்படி சொல்வதால் அவன் பாவம் எதுவுமே செய்ய மாட்டான் என்று பொருளல்ல. மீட்கப்படும் முன் அவன் ஒரு பன்றி, சாக்கடை என்றால் அவ்வளவு பிரியம். ஆனால் இப்போதோ அவன் ஒரு ஆட்டுக்குட்டி. யாராவது ஆட்டுக்குட்டியை பிடித்து சகதியில் தள்ளிவிட்டாலும் அது உடனே கதறிக்கொண்டு வெளியே வந்துவிடும். மேய்ப்பன் கழுவி விடுவான். வேறுபாடு புரிகிறதா? சிந்தியுங்கள். மூன்றாவதாக, திருமறையின் மீதும் ஜபத்தின் மீதும் கடவுளின் பிள்ளைகளின் நட்புறவின் மீதும் அவனுக்கு ஒரு தனி பிரியம் உண்டாகும்.
ஏதோ கடமைக்காய் ஒரு சில வசனங்களை தினமும் வாசிக்கும் பழக்கம் போய் வேதத்தை மணிக்கணக்காய் உட்கார்ந்து தியானிக்க வேண்டும் என்ற வாஞ்சை உண்டாகிறது. ஜெபம் என்பது அவனுக்கு இப்போது மூச்சு போலாகிவிடுகின்றது. கடவுள் தனக்கு அப்பாவாகிவிட்டதால் அவருடன் பேச அத்தனை விருப்பம். மீட்பின் போது கடவுளின் அன்பை நாம் உணர்ந்து அறிய துவங்குவதால் அந்த அன்பின் நீளம், உயரம், அகலம், ஆழம் அறிய பரிசுத்தவான்களின் நட்புறவு அத்தியாவசியப்படுகிறது. நான்காவதாக, ரட்சிக்கப்பட்டவன் பிறர் மீது அன்புடனும் பாசத்துடனும் நடந்து கொள்வான். தவறிழைத்தவரோடு காரியங்களை சரி செய்வான். எதிரிகளையும் துன்புறுத்துவோரையும் நேசிப்பதே பரந்த இருதயத்தை தந்தைக்கு நாம் பிள்ளைகள் என்பதற்கான சாட்சி. ஐந்தாவதாக, மீட்கப்பட்டவன் தான் பெற்ற மீட்பின் மகிழ்ச்சியை பிறருடன் பகிர்ந்து கொள்ள துடிப்பான். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பதே அவனது கோட்பாடாகிவிடும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளின் வழியாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.